முரசொலி நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் திட்டங்களுக்கு தலைவர் கலைஞர் பெயரை வைக்கிறோமாம், வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொள்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy. கலைஞர் பெயரை வைப்பதால் அவருக்கு எங்கே வலிக்கிறது? எதனால் எரிச்சலாகி கொண்டிருக்கிறார்? அம்மா jayalalitha ஆட்சி காலத்தை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் பழனிசாமி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் உணவகங்கள் திறக்கப்பட்டு அதற்கு வைக்கப்பட்ட பெயர் அம்மா உணவகம். பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் தண்ணீர் கொடுக்கப் போகிறோம் என்று சொல்லிக் கொடுக்கப்பட்ட தண்ணீர் பாட்டிலுக்கு வைக்கப்பட்ட பெயர் அம்மா குடிநீர். உப்பு நிறுவனத்தால் தயாரித்து வழங்கப்பட்ட பாக்கெட்டுகளுக்கு வைக்கப்பட்ட பெயர் அம்மா உப்பு. ஒரு சில இடங்களில் அமைக்கப்பட்ட மருந்தகங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர் அம்மா மருந்தகம். சென்னை மாநகராட்சி சார்பில் கட்ட முயற்சித்த திரையரங்குகளுக்கு வைக்கப்பட்ட பெயர் அம்மா திரையரங்கம். பசுமை நுகர்வோர் காய்கறி கடைகளுக்கு வைக்கப்பட்ட பெயர் அம்மா காய்கறி கடை. சமூக நலத்துறையின் சார்பில் திறக்கப்பட்ட பனிரெண்டு தங்கும் விடுதிகளுக்கு அம்மா தங்கும் விடுதிகள் என்று பெயர். தமிழ்நாடு மாநில விதை மேம்பாட்டு முகமை என்ற அமைப்பை தொடங்கி அங்கு உற்பத்தி செய்யப்படும் தரமான சான்று பெற்ற விதைகள் அம்மா விதைகள் என்ற பெயரில் அம்மா சேவை மையம் என்ற அமைப்பின் சார்பில் நியாயமான விலையில் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என்று jayalalitha அறிவித்தார். சலுகை விலையில் சிமெண்ட் விற்பனை செய்ய போகிறோம் என்று சொல்லி அம்மா சிமெண்ட் விற்பனைக்கு வந்தது. விரைவு பட்டா வழங்கும் திட்டத்துக்கு அம்மா திட்டம் என்று பெயர் சூட்டப்பட்டது. அம்மா முகாம்கள் அமைக்கப்பட்டன. அம்மா மகப்பேறு சஞ்சீவி திட்டம் என்ற ஒரு திட்டம் இருந்தது. முழு உடல் பரிசோதனை திட்டத்துக்கு அம்மா மகளிர் சிறப்பு முழு உடல் பரிசோதனை திட்டம் என்று பெயர் வைத்திருந்தார்கள். அம்மா ஆரோக்கிய திட்டம் என்ற ஒரு திட்டம் இருந்தது. அம்மா பூங்காக்கள் அமைக்கப்பட்டது. அம்மா உடற்பயிற்சி மையங்கள் அமைக்கப்பட்டது. இவை அனைத்தும் அம்மாவே முதலமைச்சராக இருந்து அம்மாவே தனது பெயரில் வைத்துக் கொண்டவையாகும். பழனிசாமி அறிக்கைப்படி சொல்வதாக இருந்தால் உதவாத திட்டங்களை அவர் பெயரிலேயே வைத்துக் கொண்டாரா jayalalitha என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. பழனிசாமி முதலமைச்சர் ஆனதும் கோட்டைக்கு வந்து முதல் கையெழுத்து போட்டார். மகளிருக்கு இருசக்கர ஊர்தி வாங்க மானியம் வழங்கும் திட்டத்துக்கு அம்மா இருசக்கர வாகனம் திட்டம் என்று பெயர் சூட்டியவர் பழனிசாமி. இத்தகைய பழனிசாமிக்கு கலைஞரை பற்றி பேச யோக்கியதை இருக்கிறதா என்றும் முரசொலி வினவியுள்ளது. அதிமுக ஆட்சியில் உருவாக்கப்பட்ட திட்டங்களை நிறுத்திவிட்டோமாம். எந்த திட்டம் நிறுத்தப்பட்டது என்று சொல்ல வேண்டாமா? அம்மா உணவகத்தை மூடப்போகிறார்கள் என்று வதந்தி கிளப்பினார் பழனிசாமி. மூன்று ஆண்டுகளாக அது சிறப்பாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசின் நிதியுதவிகள் தொடர்ந்து கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றன. மக்கள் உணவு உண்டுதான் வருகிறார்கள். உண்மையான அம்மா பக்தி பழனிசாமிக்கு இருக்குமானால் திமுக அரசை அவர் பாராட்டியிருக்க வேண்டும். தாலிக்கு தங்கம் திட்டத்தை பற்றி திரும்ப திரும்ப சொல்வார்கள். அந்த திட்டத்தை உருமாற்றியதே அதிமுக ஆட்சிதான்.
திமுக ஆட்சியில் மூவலூர் மூதாட்டி பெயரிலான திட்டத்தை தான் தங்கம் வழங்கும் திட்டமாக jayalalitha மாற்றினார். மூவலூர் மூதாட்டி பெயரிலான திருமண நிதியுதவி திட்டத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலமைச்சர் கலைஞர் தொடங்கி ஐயாயிரம் நிதி என அறிவித்தார். அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்து இரண்டில் அந்த திட்டத்தை நிறுத்திவிட்டார்கள். அதனை இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த முதல்வர் கலைஞர் உயிரூட்டினார். நிதியை அதிகப்படுத்தினார். மீண்டும் வந்த அதிமுக ஆட்சியில் பணம் தருவதை தங்கம் தருவதாக மாற்றினார்கள். அதையாவது முறையாக கொடுத்துள்ளார்களா என்றால் இல்லை. இரண்டாயிரத்து பதினெட்டு இருபத்தி ஒன்று ஆகிய மூன்றாண்டு காலத்தில் இந்த திருமண உதவி திட்டம் உரிய பயனாளிகளுக்கு சென்றடையவில்லை. இந்த திட்டத்துக்கான உதவி கேட்டு சுமார் மூன்று லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று விண்ணப்பங்கள் நிலுவையில் இருந்தது. திருமணத்தன்று தாலிக்கு தங்கம் கேட்டால் திருமணம் முடிந்து குழந்தையும் பெற்று குழந்தை பள்ளிக்கு போகும் வரை தங்கம் தராத ஆட்சியாக அதிமுக ஆட்சி இருந்தது. திமுக ஆட்சி அமைந்த பிறகு எழுநூற்று அறுபத்தி ரெண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மொத்தம் தொன்னூற்று நான்காயிரம் பேருக்கு நிதி உதவியும் தங்கமும் வழங்கப்பட்டது. அதன் பிறகுதான் இத்திட்டம் இளம்பெண்களின் கல்வி மேம்பாட்டு திட்டமாக மேம்படுத்தப்பட்டது. ஏதாவது ஒரு இடத்தில் பச்சை பெயிண்ட் அடித்து அதற்கு அம்மா கிளினிக் என்று பெயர் சூட்டியவர்தான் இந்த பழனிசாமி. சென்னை சைதாப்பேட்டை பாரதி நகர் சுடுகாட்டின் ஒரு பகுதி அம்மா கிளினிக்காக மாற்றப்பட்டது. விருகம்பாக்கத்தில் சுடுகாட்டு காரிய மண்டபத்தில் அம்மா கிளினிக் அமைக்கப்பட்டது. இப்படிப்பட்ட பழனிசாமிக்கு அறிக்கைகள் விட யோகியதை இல்லை. ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கு போன் செய்தால் உங்கள் குறை அனைத்தும் தீரும் என்று தனது பதவிக்காலம் முடியும் போது பழனிசாமி சொன்னார். ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எண்ணுக்கு போன் செய்யலாம் என்பது பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்து பதினாறு அன்று jayalalitha தொடங்கி வைத்த திட்டம். ஜெயலலிதாவின் திட்டத்தை அபகரித்த திருட்டு காரியம் செய்த பழனிசாமிக்கு கலைஞரை பற்றி பேச எந்த அருகதையும் இல்லை. நேற்றைய தினம் விருதுநகர் சென்ற முதலமைச்சர் அரசு காப்பகத்துக்கு சென்று அங்குள்ள பிள்ளைகளுக்கு கேக், பழங்கள் வழங்கினார். அந்த காப்பகத்தின் பெயர் அன்னை சத்யா அம்மையார் நினைவு அரசு குழந்தைகள் காப்பகம் என்பதாகும். எம்ஜிஆரின் அன்னை பெயரிலான காப்பகம் அது. அங்கே போய் பார்த்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பெருந்தன்மையில் துளியாவது பெறுங்கள் பழனிசாமி என்று தனது தலையங்கத்தில் முரசொலி குறிப்பிட்டுள்ளது.